மொத்த இணையமும் ஜனநாயகன் அப்டேட்டை பற்றி தான் பேச்சு போய்க் கொண்டிருக்கிறது. பிறந்த நாள் ஸ்பெஷலாக விஜயின் போஸ்டர்கள், வீடியோக்கள் தான் வைரலாகி வருகிறது. சினிமாவிலிருந்து விலகி முழு நேர அரசியலில் களமிறங்க இருக்கும் நடிகர் விஜய் தன்னுடைய சினிமா கரியரின் கடைசி திரைப்படமாக ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிகர் விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் அனிமல் பட வில்லனான பாபி தியோல், பீஸ்ட் படத்தின் விஜயுடன் சேர்ந்து நடித்த பூஜா ஹெக்டே மற்றும் பிரேமலு புகழ் பட நடிகை மமிதா பைஜு, கௌதம் வாசுதேவ மேனன் மற்றும் பிரகாஷ் ராஜ் உள்ளிட்ட பலர் சேர்ந்து நடித்துள்ளனர். சமீபத்தில் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் மற்றும் செகண்ட் லுக் போஸ்டர்கள் வெளியாகி கவனம் பெற்றது. இதற்கிடையே Thalapathy Vijay தனது ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இந்த நிலையில் விஜயின் பிறந்த நாளை ஒட்டி நள்ளிரவு ஜனநாயகன் படத்தின் அப்டேட் வெளியாகியுள்ளது. ஜனநாயகன் ஒரு கமர்ஷியல் படமாகவும் அதே நேரத்தில் அரசியல் பேசும் திரைப்படமாகவும் இருக்கும் என்று இயக்குனர் ஹெச் வினோத் கூறியிருந்த நிலையில் அரசியல் என்ட்ரிக்கு முன் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. இத்திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலை முன்னிட்டு திரைக்கு வரவிருக்கும் நிலையில் படத்தின் புதிய அப்டேட் பார்த்த பலரும் மிரண்டுள்ளனர். ஏற்கனவே படத்திற்கு எதிர்பார்ப்பு உள்ள நிலையில் இந்த வீடியோ இன்னும் அதிகமாகவே எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளதாக பலரும் கூறி வருகின்றனர். பல பிரபலங்களும் இதனை பார்த்து வியந்து பேசி வருகின்றனர். இந்த படத்தில் விஜயின் பெயர் தளபதி வெற்றி கொண்டான் என்றும் கூறப்படுகிறது. இதில் இந்த பெயரில் ஆங்கிலத்தில் சுருக்கப்பட்ட எழுத்துக்கள் டி வி கே ஆகும். அவரது கட்சியை குறிக்கும் பெயராக படத்தில் பயன்படுத்தப்படும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஜனநாயகனின் முதல் அறிவிப்பு போஸ்டரின் போது ஜனநாயகத்திற்கான தீப்பந்தத்தை ஏற்றுபவர் வருகிறார் என்ற பொருளில் ஆங்கில வரிகளுடன்